விஜயகாந்த் போன உடனே என் உடம்பும் போயிடுச்சு, கண் கலங்கியபடி நடிகர் தியாகு சொன்ன விஷயம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மறைந்த நடிகர் விஜயகாந்தை பற்றி நடிகர் தியாகு எமோஷனாக பேசியிருக்கும் விஷயம்தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவின் பொக்கிஷம் என்று கருதப்படுபவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இவருடைய நடிப்பிற்கு இன்னும் யாரும் நிகரில்லை என்றுதான் சொல்லணும். அந்த அளவிற்கு தனது சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியவர். இதனால் இவரை நடிகர் திலகம் என்று பலரும் அழைத்திருக்கிறார்கள். இவர் 1952இல் பராசக்தி என்ற படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமாகி இருந்தார். அதனைத் தொடர்ந்து இவர் பல படங்களில் நடித்திருந்தார். மேலும் இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி என பல மொழிகளில் 288 படங்களில் நடித்திருக்கிறார். அதிலும் இவர் தமிழ் மொழியில் மட்டும் 250 படங்களுக்கும் மேல் ஹீரோவாக நடித்திருக்கிறார். சிவாஜி என்பது நடிப்பு என்ற பெயரை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றவர் என்று கூறினால் அது மிகையாகாது. மேலும் தமிழ் சினிமா என்ற ஒன்று தொடங்கிய காலத்தில் தன் நடிப்பின் மூலம் மக்களை வியப்பிலும் ஆச்சரியத்திலும் அடைய செய்தவர் சிவாஜி கணேசன். இந்த நிலையில் சிவாஜி கணேசனின் 24வது நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னையில் சிவாஜி கணேசனின் சிலைக்கு திரைப்பட பிரபலங்கள் பலரும் நேரில் சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இருக்கின்றனர். அந்த வரிசையில் நடிகர் தியாகுவுமே சிவாஜி கணேசன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இருக்கிறார். பின் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் தியாகு, சிவாஜி அப்பா எனக்கு ரொம்பவே வேண்டியவர், என் மீது அதிக பாசம் கொண்டவர், என்னுடைய திருமணத்திற்கு எல்லாம் அவர் வந்திருக்கிறார். என்னை எப்போதுமே கும்பகோணத்தான் என்றுதான் சிவாஜி அழைப்பார். அவருடன் நான் சேர்ந்து 3 படங்கள் நடித்திருக்கிறேன். அதோடு நான் அவருடைய தீவிர ரசிகன். வி.கே. ராமசாமியிடம் சிவாஜி அப்பா மின்சார சுடுகாட்டுக்கு 240 ரூபாயை கொடுத்து என்னை எப்படியாவது எரிச்சிடுங்கடா என்று சொல்லுவார். மின்சார சுடுகாட்டுக்கு ஊர்வலமாக போகும்போது நானும் விஜயகாந்தும் தான் போவோம். அப்போது விஜயகாந்தும் நானும் தவசி படம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதற்கு முன்னாடி நாள் இரவு சிவாஜி அப்பா இறந்து விட்டார் என்று விஜயகாந்த் தான் எனக்கு சொன்னார். அற்புதமான மனிதன் சிவாஜி. அவர் மாதிரி ஒரு நடிகர் பிறப்பது ரொம்பவே கஷ்டமான ஒன்று. அவருடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இப்போது என்னுடைய உடல்நிலை நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் என்னுடைய உயிர் நண்பன் விஜயகாந்த் போனதிலிருந்து எனக்கு உடம்பு போய்விட்டது. கொரோனா எல்லோரையும் படாத பாடுபடுத்திவிட்டது. விவேக் போய்விட்டான். அதிலிருந்து ஒரு பயம் வர ஆரம்பித்து விட்டது. எனக்கு காலில் முறிவு ஏற்பட்டது. என்னுடைய பொண்ணு டாக்டராக இருப்பதால் தப்பித்தேன். அதிலிருந்து கவனமாக இருக்கிறேன் என்று ரொம்ப எமோஷனாக பேசியிருந்தார்.